Agananuru padal. பாலை திணை பாலை. துறை பிரிவின்கண் வேறுபட்ட தலைமகளைத் தோழி வற்புறுத்தியது. பாடியவர் பறநாட்டுப் பெருங்கொற்றனார். பாடப்பட்டவர் தலைமகள். இம்மென் பேர் அலர் இவ் ஊர் நம்வயின். செய்வோர் ஏய்ச்சொல் வாட காதலர் வருவர் என்பது வாய்வதாக. ஐய செய்ய மதன் இலன் சிறியனின். அடி நிலன் ஒருதல் அஞ்சு. வையத் தடவருள் ஒதுக்கம் தகைகொளு ஏலி. காணிய வம்மோ கற்பு மேம்படுவீ. பலவுப் பல தடைஇய வேயை பையில் அடுக்கத்து. யானை செல் இனம் கடுப்ப வானத்து. வயங்கு கதிர் மழுங்கப் பாயை. பாம்பின் பை படை இடிக்கும் கடும் குரல் ஏற்றொடு. ஆலி அழி துளி தலை கால் வீழ்த்தன்று. நின் கதுப்பு உறழ் புனலே. தலைவியான நான் கற்பு நெறியில் சிறந்தவள். இந்த ஊரில் நம்மீது வீசப்படும் பெரும் பழிச்சொற்கள் வாடிப் போகும்படி காதலர் தலைவர் விரைவில் வருவார் என்பது உண்மையாகட்டும். என் தலைவனே, உனது சிவந்த மென்மையான சேறு இல்லாத சிறிய கால்கள் தரையில் பட்டுவிடக் கூடாது என்று அஞ்சி மெதுவாக ஒதுங்கி ஒதுங்கி நடந்து வா. உன்னைக்காண நான் ஆவலாக இருக்கிறேன். பலா மரங்கள் நெருக்கமாக உள்ள மூங்கில் காடுகள் நிறைந்த மலையில் யானைகள் கூட்டமாகச் செல்வது போல வானத்தில் மின்னும் கதிர்கள் மழுங்கும்படி மேகங்கள் சூழ்ந்துள்ளன. பாம்பின் படம் போல இடிக்கும் கடுமையான இடியுடன் ஆலங்கட்டி மழையும் பெய்து உன் கூந்தலைப் போன்ற மேகம் மழையைத் தூவுகிறது. எனவே நீ பார்த்து பத்திரமாக வா. தலைவனின் வருகையை எதிர்பார்த்து தலைவி வாடியிருக்கிறாள். ஊரார் பழிச்சொற்கள் அவளை வருத்துகின்றன. மன்மதனின் கொடுமை தாங்காமல் மென்மையான அடிகள் தரையில் படக்கூடாதென மெல்ல நடந்து ஒதுங்குகிறாள். கற்புக்கரசியான அவள் தலைவனைக் காண அழைக்கிறாள். மூங்கில் காட்டில் யானைகள் செல்வது போல வானத்தில் கதிர்கள் மழுங்கும்படி மேகங்கள் பரவி இடியுடன் மழை பெய்கிறது. அந்த மழை தலைவியின் கூந்தலைப் போல் கருமையாக இருக்கிறது.